வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். இந்த பதிவு கனடா மக்களுக்கு, கனடாவில் வீடு வாங்க போறாக்களுக்கு, கனடாவில் வீடு விற்க போறாக்களுக்கு ஒரு மிக தெளிவான பதிவாக இருக்கும் நினைக்கிறேன். சுருக்கமான பதிவு, சுருக்கமான விவரங்களை கொண்டு புள்ளி விவரத்தோட கதைக்கிற பதிவு. ஆகவே பாருங்கள், தேவையானவர்களுக்கு பகிருங்கள். அதாவது கனடாவினுடைய வீடுகளினுடைய மார்க்கெட் வந்து இப்பொழுது ஒரு நல்ல நிலைமையில இல்லை. முந்தியான் காலகட்டத்தில் நல்ல வடிவா விற்று வேண்டப்பட்ட ஒரு நல்ல பிஸ்னஸாகவும் கருதப்பட்ட வீட்டு பிஸ்னஸ் வந்து இப்பொழுது படுத்து கிடக்கிறது தான் சொல்லலாம். ஏன்னா பல பேர் வீட்டை விற்க முடியாம திகைச்சு கொண்டிருக்கணும், அல்லது வீட்டை வந்து நட்டத்தில் விற்கணும், அல்லது வீட்டுக்கு வந்து மோர்கேஜ் கட்ட முடியாம வாங்கின விலையை கூட குறைத்து விற்கக்கூடிய நிலைமைகள் காணப்படுவதாக அறிய கிடைக்கிறது அல்லது காண கிடைக்கிறது. அந்த வகையில ஆர்பிசி பேங்க் வந்து, ராயல் பேங்க் வந்து, ஆர்பிசி பேங்க் வந்து ஒரு அவர்களுடைய புள்ளிவிவர கணிப்பின்படி, அந்த அனலைசின் படி ஒரு ஸ்பெஷல் ஹவுசிங் நியூஸை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறார்கள். அதை நான் உங்களுக்கு காண்பிக்கின்றேன் அருகிலே திரையில. அதனுடைய ஆராய்வின்படி அவர்கள் பல கனடா புள்ளிவிவரவியல் திணைக்களத்தின் புள்ளிவிவரம், இந்த கணக்கறிக்கைகள், இந்த விடயங்கள், வீட்டு விஷயங்கள் சம்பந்தமான அனைத்து தகவல்களோடையும் ஆர்பிசி இந்த ஹவுசிங் சம்பந்தமான விசேட அறிக்கை வந்து அவர்களோட வெப்சைட்ல வந்து வெளியிடப்பட்டிருக்கிறது. அவர்கள் கூறியதன் பிரகாரம் இப்ப இந்த 2025 இந்த சமீப காலமும் வீடு வாங்கி அந்த வீட்டு சந்தை வந்து ஒரு நல்ல சகுனமுள்ள சந்தையாக தெரியவில்லை, ஒரு வீழ்ச்சியடைந்த சந்தையாகத்தான் இருப்பதாக அது கருதுகிறது. அந்த வகையில வந்து பேண்டமிக்கு பிறகு, அதாவது கொரோனா காலத்துல வந்து ஒரு சற்று தளம்பல இருந்தது. ஏனென்றால் அவர்கள் எல்லோருமே உழைப்புகள் முடங்கி இருந்தன, நட்டங்கள் எதிர்நோக்க வேண்டிய நேரம், பொருளாதாரங்கள் முடங்கி இருந்த நேரம், வீட்டுக்குள் முடங்கி இருந்த நேரத்தில் வந்து பிஸ்னஸ்கள் இதெல்லாம் படுத்திருந்த நேரத்தில் வந்து வீட்டு சந்தை வந்து கொஞ்சம் தளம்பலில் இருந்தது. ஆனால் இப்ப வந்து இந்த உலக பொருளாதாரம், இந்த அமெரிக்காவினுடைய கனடா மீதான வரி விதிப்புகள், வேறு விஷயங்களும் ஒன்று சேர்ந்து வீட்டு சந்தையில வந்து மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி இருக்குது. அதாவது வீட்டு பொருட்களுடைய விலையேற்றங்கள், அன்றாட வாழ்க்கை செலவுகள் அதிகரித்தமை என்ற பல காரணிகள். அதுல அவர்கள் சுட்டிக்காட்டிய காரணிகளை நாங்கள் ஒவ்வொன்றாக பார்க்கின்ற பொழுது கணக்கு இமிக்ரன் வந்த விஷயங்கள், அதாவது இமிக்ரன் வந்தால் ஏன் வீட்டு விஷயங்கள்ல வந்து விலை வித்தியாசம் பெறுமெண்டா, இமிக்ரன் வர்றதால எல்லா வேலையையும் வந்து அவர்கள் பெறுவதால வந்து இருக்கிற ஆட்கள் வந்து வேலை செய்கின்ற நேரங்கள் அதுகள் இதுகள் குறைவதால அந்த வீட்டினுடைய வீடுகளை வாங்குவதற்குரிய ஆட்கள் வந்து விருப்பப்படாமை அல்லது வீட்டின் இன்ட்ரெஸ்ட் ரேட் கூடினது, அதாவது வந்து சில வட்டி வீதங்களுடைய தளம்பல் நிலை காரணமாக வீட்டின் விலைகள் ஒரு ஸ்டேபிள், ஒரு ஸ்டெடியாக இல்லாமல் தளம்பலாக கூடி குறைவதாக இருந்தது. கூடியதாக இருந்ததால் எல்லாம் வீட்டை வந்து சரியாக வாங்கியோ விற்பனை அந்த துறை வந்து படுத்து கிடந்தது. ஆகவே இந்த கிராஃப்களை பார்த்தோம்னா, இந்த புள்ளிவிவரங்களை பார்த்தோம்னா, இப்ப மேலே ஏறின இந்த 2020க்கு 22 23க்கு பிறகு இந்த பேண்டமிக்கு பிறகு எல்லாம் ஏறிக்கொண்டிருந்த வீட்டு விலைகள் சடுதியாக மெல்ல மெல்ல குறைவடைந்து செல்வதை காணலாம். ஆகவே முதல் உச்ச விலைக்கு வாங்கினவர்கள் இப்ப அந்த விலைக்கு கூட விற்க முடியாம திணற சந்தர்ப்பங்களும் சில இடங்கள்ல அவதானிக்கப்பட்டிருக்கிறது. இப்ப வீட்டை வாங்குறாக்கள் வந்து வாங்குற சிந்தனையை தள்ளி போடின மேனண்டா இப்ப இருக்கிற பீரியட் வந்து அமெரிக்கா வரி விதிக்குது, வாழ்க்கை செலவு உயருது, நாங்கள் இப்ப வாங்கினா மோகேஜ் வந்து வடிவா கட்டலாமா, வேலை வாய்ப்புகளும் வந்து பெருசா இல்லை, நாங்கள் எங்கட வாழ்க்கை சுமையை வந்து தாங்க முடியாம இருக்க, இன்னும் ஒரு எக்ஸ்ட்ராவா வீட்டை வாங்கினா மாதாந்தம் வீட்டுக்குரிய மோகேஜ், தண்ணி செலவு, அந்த செலவு, இந்த செலவு, மின்சார செலவு எல்லாம் கட்டி தீர்ந்து நாங்கள் அழுது புலம்பி மண்டையை போட்டு குழப்பறதை விட வாடகைக்கே இருந்துட்டு போகலாம் என்றுதான் பல பேர் இப்பொழுது தயாராகி வந்து விட்டார்கள். அந்த வகையில வீட்டினுடைய விலைகளுடைய வீடு விற்க முடியாமல் இருக்கின்றது. அப்படி விற்க முடியாத கூட தங்களுடைய வீட்டை வந்து விலை குறைத்து விற்க தொடங்கி இருக்கிறார்கள். ஆகவே பலர் வீட்டினுடைய மோக்கேஜை கட்ட முடியாத அளவுக்கு இந்த காலத்தில் வித்து குறைந்த விலைக்காவது வித்து விட்டு வெளியேறுகிறார்கள். அல்லது முன்னர் வந்து ஒரு வீட்டு பிஸ்னஸ் வந்து கொடிகட்டி பறந்தது. ஒருவருக்கு வந்து 2-3 வீடுகளை வாங்குவார்கள் ஒரு வீட்டில். அதாவது வந்து ஒரு பீக் டைமாக இருந்தது. அது பற்றியான அறிவில்லாதாக்களை தங்கண்ட எக்கனாமிக்கல், அதாவது அட்வைசரோட அந்த வீடு வாங்கி விற்கிற ஏஜென்டின் உந்துதல் அவருடைய மண்டகலவுற விஷயத்துல வந்து என்ன விஷயம் நடக்குமெண்டா, முதல் வேண்டி வித்துனாங்களானே உங்களுக்கு ஒரு $50,000 லாபம் வந்தது, இந்த வீடும் விற்க இருக்குது, இதை வேண்டிங்கண்டா இன்னும் $1,00,000 நீங்கள் கூட விற்கலாம் என்று சொல்லி அந்த குறிப்பிட்ட காலம் முந்தி இருந்ததுதான். குறிப்பிட்ட காலத்துக்கு ஒரு வீடு ரெண்டு வீடு ரெண்டு வேண்டி குமிச்சாக்கள் எனக்கு கனடாவில் 2 வீடு 3 வீடு இருக்குன்னு தம்பட்டம் தட்டலாமே ஒழிய அதை இப்ப பெரிய சுமையாக மாறி இருக்கிறது என்பதுதான் உண்மை. அதாவது வைத்திருப்பவர்கள் ஒன்று மோர்கேஜ் கட்டுவதற்கு தளம்பல் நிலைமை இருக்கும், அல்லது அதை வந்து விற்க முடியாமல் அந்த வாங்கின விலைக்கு விற்க முடியாத நிலைமைகள் கூட இருக்கின்றது. ஆகவே ஆர்பிசி மட்டுமல்ல, புள்ளிவிவர திணைக்களத்தினுடைய கருத்தாய்வுகளின் படி நாங்கள் அதை அனலைஸ் பண்ணி பார்த்தோம்னா இந்த ஆண்டும் சரி, இந்த சமீபத்திய ஆண்டுகளும் இந்த வீடுகள் வாங்கி விற்கிற துறையில ஒரு படு வீழ்ச்சியையும் ஒரு ஸ்டெடி இல்லாத தன்மையையும் காண்பிக்கிறது. ஆகவே வீடு வாங்குவோர் கொஞ்சம் பொறுமையாகவும் சூதாகனமாகவும் இருக்கிறது தான் நல்லம். ஏனென்றால் இன்ட்ரெஸ்ட் ரேட்டுகள் ஒரு நல்ல ஒரு ஸ்டெடியான நிலைமைக்கு வந்தா பிறகு நீங்கள் வாங்குறதும் மற்றும் உங்களோட வருமானத்தை கால்குலேட் பண்ணி வாங்குறதும் தான் மிகச்சரியான தெளிவான முடிவாக இருக்கும். ஏனென்றால் கனடா இப்பொழுது மிகவும் ஒரு இறுக்கமான நிலைமையில இருக்குது. நீங்கள் வாங்கி ஒரு கனவில்லத்தை வாங்கி போட்டு பிறகு முழுசியடிச்சு ஏண்டா வாங்கினோம் இல்லாமல் நின்று நிதானிச்சு வாங்குறான் நல்லம். பார்ப்போம், மீண்டும் நல்ல பதிவுகளினூடாக நாங்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.